மக்கள் நாயகன் ராமராஜன் சில வருடங்களுக்கு முன்பு கடும் விபத்தில் சிக்கி உயிர் பிழைத்தார். மயிரிழையில் உயிர் தப்பிய அவர் மீண்டும் சினிமாவில் நடிப்பாரா மாட்டாரா என்ற கேள்வி இருந்த நிலையில் பதினாறு வருடங்களுக்கு பிறகு ராமராஜன் ஹீரோவாக நடிக்கும் படம் சாமானியன். இப்படத்தை வி மதியழகன் தயாரிக்கிறார். ஆர் ராகேஷ் இயக்குகிறார். இப்படம் திரைக்கு வரும் நிலையில் இப்படத்தில் நடித்த அனுபவம் பற்றி நடிகர் ராமராஜன் பகிர்ந்து கொண்டார். அவர் பேசியதை இப்போது காணலாம்.
பத்திரிகையாளர் அத்தனை பேரையும் ஊடகங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த ஒரு அரிய வாய்ப்பினை எனக்கு வழங்கிய மதிப்பிற்குரிய தயாரிப்பாளர் வி மதியழகன் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர் பாலா அண்ட் சதீஷ் அவர்களுக்கும், கதையாசிரியர் கார்த்திக் குமார் அவர்களுக்கும், அன்பிற்குரிய டைரக்டர் ராகேஷ் அவர்களுக்கும், அன்பு தம்பி லியோ சிவா அவர்களுக்கும், அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பத்திரிகையாளர் சங்கத்தின் சந்திப்பை சந்திப்பை பிரமாதமாக ஏற்பாடு செய்து நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை பிஆர்ஓ அண்ணன் ஜான் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது பத்திரிகையாளர்னு பார்க்குறது இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். உங்களையெல்லாம் இப்படி சந்தித்து, இப்படி ஒரு படம் நடித்து, இவர் ஒரு படம் எடுத்து, இவர் படம் இயக்கி இந்த மாதிரி இருக்கணும், பத்திரிகையாளர் பார்க்கணும்னு ஆண்டவனே அந்த விபத்திலிருந்து தப்பிக்க வைத்து, நாம் எத்தனையோ பத்திரிகையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, டயலாகிலும் சரி, மயிரிழையில் உயிர் தப்பினார் அப்படிங்கிற வாசகத்தை கேட்டிருக்கோம். நான் லைஃப்பில் அனுபவிச்சேன். அந்த விபத்திலிருந்து மீண்டு வந்து சாமானியன்ற ஒரு திரைப்படம் நடித்து அந்த படத்திற்கு நான் வெகு நாளாக ஆவலாக இருந்த அருமைக்குரிய இசைஞானி அண்ணன் இளையராஜா அவர்களை இவர் கொண்டு சேர்க்கும்போது எனக்கு மிக மிக சந்தோஷம். என்னுடைய படங்கள் இன்னைக்கும் வந்து வில்லேஜஸ், ஐ மீன் கவர்மெண்ட் பஸ் ஆகட்டும், பிரைவேட் பஸ் ஆகட்டும், லோடு லாரி ஆகட்டும், கண்டெய்னர் ஆகட்டும், ஆட்டோ ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லோருமே இரவிலே தூக்கம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்கின்றேன். இளையராஜா அவர்களும் அண்ணன் அவர்களும் நானும் அந்த சேர்ந்த பாட்டை கேட்டால் எங்களுக்கு தூக்கம் வரவில்லை, ஒரு மனசு இதமாக இருக்கிறது. அந்த மாதிரி அற்புதமான பாடல்கள் கொடுத்த அண்ணன் இசையனை சேர்த்தது தயாரிப்பாளருக்கும் டைரக்டருக்கும் நான் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இப்போ தயாரிப்பாளர் சொல்லும் போது என்னென்னா, நான் நிறைய படங்கள் அதை கேட்டுக்கிட்டே இருந்தேன், இல்லாமல் இல்லை. பட் எனக்கு அது செட் ஆகலை. ஏன்னா நம்ம வந்து அதை நடிக்கிறது நடிச்சு கொடுக்கணும். நடிகன்னா எல்லா வேஷமும் நடிச்சு தான் ஆகணும், அதுதான் நடிகன். ஆனால் அது எந்த ரூபத்தில் ஒர்க் அவுட் ஆகும் பாருங்க. வறுமை தலைவர் புரட்சி தலைவர் M G R இருக்காரு, நடிகர் தலைவர் சிவாஜி சார் இருக்காரு.
இப்போ உலகத்துக்கே நடிப்பு சக்கரவர்த்தி நடிப்பு கற்றுக் கொடுத்தவர் யாருன்னா நடிகர் திரு சிவாஜி சார். அதே மாதிரி உலகத்துக்கு முதல்ல வந்து ஒரு படத்தில் நடித்து தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் மூணு தடவை ஜெயிச்சவர் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள். அவங்கவுங்களுக்கு அவங்க உண்டான விஷயமா இருக்கணும். இப்போ உதாரணமாக தில்லானா மோகனாம்பாள் படம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கரகாட்டக்காரன்னா அந்த படம் ஞாபகம், தில்லானா மோகனாம்பாள். தில்லானா மோகனாம்பாள் படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தில் ஒரு படத்தில் நடிகர் சிவாஜி சார் நடிச்சிருந்தால் எப்படி இருக்கும்? மேட்சாக. ஒரு தடவை வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக சொன்னாங்களாம் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட, என்ன தலைவர் நீங்கள் இப்படியே நடிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் சிவாஜி சார் நல்லா கெப்பாசிட்டி நடிங்க அப்படின்னா சொன்னோன்னா தலைவர் யோசிச்சிருக்காரு எம்ஜிஆர், அப்படியா ட்ரை பண்ணுவோம். சிவாஜி சார்கிட்ட போய் அவங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ல என்ன நீங்கள் எல்லா படத்தையும் படம் வாங்காமல் ஆக்ட் பண்ணுறீங்க, ஆனால் தலைவர் எம்ஜிஆர் கேப்சர் கேப்சர் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. சிவாஜி சார் சரின்னு இருக்காரு. அதுக்காக ரெண்டு பேரும் ட்ரை பண்ணும்போது அந்த டை ரெண்டு பேர் படத்துக்கு டைரக்ஷன் வந்து ராமண்ணா சார். அந்த படம் புரட்சி தலைவர் ஆக்ட் பண்ண படம் பாசம், ராமண்ணா டைரக்ஷன். அதில் தலைவர் கிளிமாஸ் இறந்துருவார், படம் போகலாம். தங்கச்சுரங்கம் படம் சிவாஜி சார் ஆக்ட் பண்ணார். அது தலைவர் மாதிரி பாட்டு பாடி இந்த மாதிரிலாம் அவன் பண்ணும்போது அதுவும் டைரக்ஷன் ராமண்ணா. தங்கச்சுரங்கம் போகலை. ஸோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி சிவாஜி சார் ஆக்ட் பண்ணும்போது மக்கள் ஏற்றுக்கல, சிவாஜி சார் மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இப்போ ஏற்றுக்கல. இது நான் சொல்றது பல வருஷத்துக்கு முன்னால. அப்போ அந்த டிஸ்ட்ரிபியூட்லாம் ஓடியான்னு சொன்னாங்களாம் சிவாஜி சார்கிட்ட, அண்ணா நீங்கள் நீங்களாவே நடிக்கணும், நம்ம உங்களுக்கு அதுதான் கரெக்டு. தலைவர்கிட்ட போய் தலைவா நீங்கள் உங்களுக்கு மட்டும் கரெக்ட் சொன்னாங்களா, இதை நான் கேள்விப்பட வேண்டும். அதனால் எந்த விஷயத்தில் நான் நடித்தா என்னை ஏற்றுக்குவாங்களோ ஒத்துக்குவாங்களோ அப்படித்தான் நான் ஆரம்பத்திலேருந்து வந்திருக்கேன். நான் நடித்து கார் வாங்கணும், பா பங்களா வாங்கணும், ஆடி கார் வாங்கணும், ஆம்னி கார் வாங்கணும், அதெல்லாம் எனக்கு நோக்கம் அல்ல. ஆரம்பத்திலிருந்து கதையை கேட்ப பிடிக்கணும், எனக்கு நடிக்கணும், என்னுடைய வேஷம் பிடிக்கணும். நான் தொடர்ந்து வந்த படங்கள் எல்லாமே எனக்கு வந்து நான் போய் அவங்கள வந்து ப்ரோக்ராம் கூப்பிடல, இப்படி வா கதை பண்ணுங்க, அதுவாகவே வந்த படங்கள் எல்லாமே. அது நம்ம ஒரு நல்ல ஒரு உண்மையிலே முதல் படம் என்னுடைய குருநாதர் இயக்குனர் அழகப்பன் சார் அவர்கள் இல்லைனாலும் என்னை ஹீரோவாக உருவாக்கினவர். அந்த படம் தயாரிப்பாளர் சிவராமதாசன் திருச்செந்தூர் இருக்கிறாரு, இன்னொரு தயாரிப்பாளர் ராவண சார் அவரை வாங்கிட்டாரு, இன்னொரு தயாரிப்பாளர் நாகராஜ் அவர்கள். என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். ஆனால் திருப்பி அதுலேருந்து படிப்படியாக வளர்ந்து எவ்வளவோ படங்கள் நடிச்சு பாருங்க. ராமராஜன் அப்படின்றத பற்றி இண்டஸ்ட்ரியில் ஒன்லி நாலு வருஷம் தான் என்னுடைய திரைப்பயணம், ஒன்லி ஃபோர் இயர்ஸ். எண்பத்தி ஆறு நவம்பர் இருபத்தெட்டு படம் நம்ம ஊர் ரிலீஸு. எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொன்பது, தொண்ணூறு, ஒன்லி நாலு வருஷமே பீக்கில் இருந்த ராமராஜன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல நினைச்சிருக்காங்கன்னா அதுக்கு அருமைக்குரிய அண்ணன் இசைஞானியோடைய அமைத்த பாட்டு ஒன்றுதான் இன்று மக்கள் மத்தியில் ஓடிக்கொண்டிருக்கிறார். என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கு.
கிராமத்து மக்களையும் சாதாரண ஏழை எளிய மக்களையும் சராசரி மக்களையும் அன்புக்குரிய வியாபார பெருமக்கள் மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் போய் அந்த வரிகள் போய் டச் பண்ணி டச் பண்ணி இன்னைக்கு ராமராஜன் பேசுறாங்க. எத்தனையோ கதைகள் கேட்டாலும் இந்த படம் வந்து கதை வந்து சொல்ல வந்தாங்க. டேரக்டர் சார் அவர்களும் மணி சார் அவர்களும் பாலா சதீஷ் கார்த்தி வந்தாங்க. நான் நிறைய படம் கேட்பேன். இவங்க வரும்போது சரி எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்தார், நீ இன்ட்ரோல என்ட்ரி ஆகிருக்க அப்படின்னு. அப்பயே மனசுக்குள்ள ஓகே முடிஞ்சு போச்சு, நீ வர முடியாது, அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு மன்றங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள இல்லை வேலை செய்கிறாங்க, நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்க இப்போ கேளுங்க. அவ்வளோ ஒரு இன்னைக்கு ஆச்சரியமான விஷயம். எனக்கே கண் கலங்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் என் ரசிகர்கள் இன்னைக்கு எனக்கு இருக்காங்கன்னா கிரேட் கிரேட். இந்த ரசிகர்கள் ஒத்துக்கிறணும். அதனால நான் முதல்ல அந்த கதையுடைய அமைப்பை பார்ப்பேன். என்னடா அது இதான் நடிச்சோன்னு வச்சுக்கோங்க, நடிக்கலாம் காசை வாங்கி போட்டு ஏதாவது ஒரு தாய் வந்து ஐயோ என் பிள்ளை இப்படி போய் நடிச்சிருச்சு, இதுக்கு வீட்டிலே இருந்துக்கலாம் அந்த பையன் அப்படின்ட்டு கூடாது. பரவாயில்லப்பா இப்போ நடிச்சா நல்லா நடிச்சிருக்கான் பையனா, என்னுடைய படங்கள் வந்தால் இதெல்லாம் இருக்காது, இதை எதிர்பார்த்து வர்றோன்னு நான் ஏமாற்றக்கூடாது. நான் எத்தனையோ கதையை பண்ணாலும் அவங்க வந்து கதை சொல்லும்போது நான் உன்னிப்பாக கவனித்தேன். இதை நான் பண்ணலாம் போது முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டோடனே முடிவு பண்ணிட்டேன், ஓகே ஒரு மாதிரி போகுது அப்படின்னாலும் நம்முடைய கேரக்டர் தன்மையும் கட்டக்கூடாது, அதே மாதிரி நம்ம பழசு டைப்பாக போயிடக்கூடாது. இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, போன ஜென்ரேஷன் இல்லை, நாளைய ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிச்சு ஜென்ரேஷன் மாறிச்சுன்னு சொல்கிறேன் தவிர ரேஷன் கடையில் இன்னைக்கு கூட்டம் அப்படி தான் இருக்கு. அதனால் எந்த ஜென்ரேஷனும் போதுற மாதிரி டைரக்ட் பண்ணியிருக்காரு, தயாரிப்படுத்திருக்காரு. கதை எப்படி கதை சொல்லி முடிச்சோன்னா நான் இன்ட்ரோல் வந்து சொன்னாங்க. நான் கதை முடிஞ்சிச்சான்னு கேட்டேன். இல்லை சார் இதுதான் இன்ட்ரோல். நாங்கள் நீங்கள் படம் பாருங்க சார், பத்திரிகையாளர்கள் உங்களை மீறி ஒரு விஷயம் நாட்டுக்குள்ளே போகாது. வடகொரியா கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் கேள்விப்பட்டேன். அங்கேருந்து ஒரு நியூஸ் வெளியே போகாது, வெளியே இருந்து ஒரு நியூஸ் உள்ள வராது. இந்த வடகொரியா நான் கேள்விப்பட்டேன். அது மாதிரி உங்கள் பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் இல்லாமல் இன்னைக்கு யாருக்கும் எந்த நியூஸ் தர்றதில்லை. ஏன்னா எங்களுக்கு நியூஸை முத முத தெரிவிக்கிறத நீங்கள் தான் போடுறீங்க டிவியில், நீங்கள் சொல்லித்தான் நாங்கள் பார்க்குறோம் வீட்டில். இதுதான் உண்மை. அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்லும் போது இந்த இன்ட்ரோ பிளாக் பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமாவில் நான் வந்து பெருமைக்காக சொல்லலை, உரிமையாக சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். நீங்கள் வேணால் விசாரிச்சு எழுதுங்க, ராமராஜன் சொல்றது உண்மையா பொய்யா? ஒரு திரையரங்கில் வந்து டூரிங் டாக்கீஸ், ஒரு சினிமாவுடைய அடித்தளம் ஆரம்பத்தில் வந்து புடி ப்ரொடியூசர் பிள்ளையார் போடுற படம் எடுக்கலாம்னு, அதுக்கப்புறம் டைரக்டர், அப்புறம் ஆர்டிஸ்ட், கதை ஓகே பண்ணி எல்லாம் பண்ணி ஷூட்டிங் பண்ணி டப்பிங் பண்ணி எல்லாம் பண்ணி ரீரெக்கார்டிங் பண்ணி பாட்டு போட்டு எல்லாம் எடுத்து தேட்டர் ரிலீஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி அப்புறம் பி சென்டர் சீசன் கடைசியில் போய் சேர்றது. அங்கே காவிரி நினைக்கிற தண்ணீர் கணமடை போகிற மாதிரி இந்த திரையரங்கத்தில் பஸ் காப்பி படம் இங்கே லாஸ்ட் தான் டூரிங் டாக்ஸில் போய் லாஸ்ட் சினிமா. அந்த டூரிங் டாக்ஸின்னு ஆரம்பித்த வாழ்க்கை தான் இந்த ராமராஜன் வாழ்க்கை. இது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். அங்கிருந்து வந்து முதல் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, டைரக்டர் ஆகி, நடிகனாகி, ப்ரொடியூசர் ஆகி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி, ஏன் தேட்டர் கூட வாங்க.
அது கதை சொல்லும்போது அதான் சொன்னார், யாரோ கதை இன்ட்ரோல் பாருங்க, நீ எல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இடைவேளை இந்த படத்தை வந்தது. நானும் படம் அஞ்சு வருஷம் தியேட்டரில் செஞ்சேன். சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கறதே படம் பார்க்கறேன். இந்த இன்ட்ரோல் கிடையாது. அருமையான சப்ஜெக்ட், மக்களுக்கு அன்றாடம் இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம், எல்லோரும் மனதையும் பாதிக்கக்கூடிய விஷயம். ஏன் எல்லாம் பார்க்குறேன், என்ன ராமராஜன் இதையே சொல்கிறாரு, எப்போ பார்த்தா இன்ட்ரோலுங்கிறாருங்கிறாருங்கிறாரு. அந்த மாதிரி நடக்கிற விஷயம். நான் படம் எவ்வளோ பார்த்துருக்கேன், நூறு படம் வேலை செஞ்சேன். இல்லை, அவங்க கதை சொல்லி முடிச்சோன்னே டைரக்டர் இருக்கும்போது சப்ஜெக்ட் சூப்பர் சார், நல்லா இருக்கும், என்ன டைட்டில்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு எப்பவும் இந்த டைட்டிலுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த டைட்டில் வந்து நம்ம மனிதர்களுக்கும் இந்த அண்ணன் நெல்லை சுந்தர உட்கார சுந்தரராஜன் எனக்கு பார்த்த பார்த்த பார்த்தா நெல்லை சுந்தரராஜன் ஞாபகம். அந்த பேர் தான் முக்கியம். அதனால் டைட்டில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பேன். அப்போ அவங்க வந்து வேற ஒரு டைட்டில் சொன்னாங்க, இல்லை சார் சரியாக வராது, அது நான் வந்து இப்போ அப்புறம் சாமானியன்னு சொன்னாங்க. சாமானியன்னு சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு மகிழ்ச்சாச்சு. எனக்கு வேற ஒருத்தர் வேறு சப்ஜெக்ட் சொல்லும் போதும் ஒரு இந்த மாதிரி ஒரு டைட்டில் சொன்னார் சார். அதை சொல்லாமல் என்ன அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இல்லை சார், இது நான் நாலு வருஷம் என் கம்பெனி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றார். நல்ல டைட்டில், ஓகே சூப்பர், எடுத்துட்டேன். எடுத்து வந்து போய் போய் சொன்னது மாதிரி இல்லாமல் அப்படியே ஸ்க்ரீனில் அழகாக டைட்டில் எடுத்தார். இந்த படத்தினுடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர் அந்த அந்த ரயிலில் first A C, second A C, third A C, second class, ஹேண்டிகிராஃப்ட்னு ஒரு பொட்டி, லேடிஸ்க்கு ஒரு பொட்டி, அண்டர்சர் பொட்டி, மாதிரி எல்லா பொட்டியும் இணைச்சு அழகாக இழுத்து கொண்டு ஒரு படமாக கொண்டாந்து கொடுத்துறாரு ராகேஷ் அவர். நான் பாராட்டுறேன். ஒவ்வொரு கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பூரா ரொம்ப நான் ரொம்ப ஒரு ஒரு என்ன தெரியாமல் வந்தது. கதை சொல்லி முடிச்சோன்னு நான் அவங்களுக்கு கை கொடுத்தேன் டைரக்டருக்கும் கதாசிரியர் அவருக்கு. ஏன் கை கொடுத்தேன்னா, அந்த நான் சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்டர்வல் வரைக்கும் நான் சந்தோஷமாக கை கொடுத்த கேளுங்க, ரொம்ப thanks sir. இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை, ஏன் தெரியுமா? இது காலகட்டம், இப்போ வேண்டாம், அதல்ல ஜோடியில் ஆடி பாடுற போது நான் கேட்கவும் இல்லை, அவங்க போகிற அருமையான மேட்டர், ரொம்ப thanks. ஜோடி இல்லை, ஆனால் எனக்கு ஜோடி இருக்கிற கொடுத்துருக்கீங்க, லெஃப்டில் ராதாரவின்னு லெஃப்டில் பாஸ்கர் போதும், நம்மளை தாங்கி போகிற தூணை இருப்பாங்கன்னு நினச்சி கரெக்டாக அதை டைரக்டர் ஹேண்டில் பண்ணி கொண்டு விட்டார். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசு இருந்தது, போகுது ஓகே அப்படின்னா என்ன மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அது அண்ணன் ராஜான்னு இருந்தாலும் கிடையாது இருந்தாலும் ரொம்ப நாளாக எனக்கு போக முடியல. ஏன்னா பட்ஜெட்டு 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 அப்படியே போக போக முடியல. ஆனால் ஒரு ஸ்டேஜில் டைரக்டர் ப்ரொடியூசர் சொல்லி இளையராஜா எப்போ இருக்கும், ஐயோ சார் எப்படா கேட்பீங்க சார், ரொம்ப வருஷம் ஆச்சு சார் அண்ணன் படம் ரெண்டாயிரத்தில் பண்ணது சார், இருபத்தி வருஷம் ஆச்சு, உடனே கூட்டி ஓடுங்க ராஜான்ட்டேன். ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை, அதனால தான் அவங்களை ப்ரெஸ் பண்ணல. ஒரு ஒரு சீக்வன்ஸாக இருக்கும். பட் அதை அண்ணன்ட்ட கேட்டோன்னா அண்ணன் அழகாக சொன்னார், ராஜா அண்ணன், ஏய் நீயும் நானும் சேர்ந்தா ஆடியன்ஸ் பாட்டு எதிர்பார்ப்பான், நீ பாட்டே இல்லாமல் படம் கொண்டாந்துருக்கீங்க. இல்லை யாருமே வரல, இவங்க தான் வந்தாங்க, பண்ணி கொடுத்துருக்கேன்.
பண்ணி கொடுத்துருக்கேன். அழகா ஒரு பாட்டை போட்டார் சார். நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு உலக அளவில் ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி ஏழு படங்கள் நினைக்கிறேன். இன்னைக்கு இல்லை, எந்த ஜென்ரேஷன் பொண்ணுடைய பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி முடிச்சுன்னு டைரக்டர் சொல்றாரு, நான் டென் பர்சன்ட் முடிச்சு வந்துட்டா முடிச்சு வந்தாச்சு. திடீர் எந்த விதமான கமிட்மெண்ட்ஸுக்கு பண்ணல, எதுவும் பண்ணல சார். ராஜன் சொன்ன வார்த்தை மேனேஜர் ஸ்ரீராம் சார் பேசுறாரு என்கிட்ட, அண்ணே உங்க ரீல்லாம் எடுத்து உடனே அனுப்புங்க, ரீல் கடி அண்ணே ஸ்டார்ட் பண்றாங்க. நல்லா கேட்டு ப்ரொடியூசர் என்ன சார் ராஜன் சொன்ன வார்த்தை இன்னைக்கு வந்து எங்கேயும் பார்க்க முடியாது. நான் பார்த்துருக்கேன், பிஸியான கரகாட்டக்காரன் பாட்டுக்காரன் அவர் அண்ணன் பார்த்துருக்கேன். அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தா அந்த மண் வாசனை தெரியும். ராமராஜன் பண்ணது மேனேஜர் பேசுறாரு, மேனேஜர் சொல்றாரு, நீ உடனே ரீல் அனுப்புங்க, ரீல் கடி ஸ்டார்ட் பண்றாரு சார். எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, ரீல் கடி ஆரம்பிச்சார். அட்வான்ஸ் வாங்க, அதான் நான் சொல்றேன், அட்வான்ஸ் எதுவுமே வாங்கல, அட்வான்ஸ் வாங்கல, ஒண்ணுமே பேசல சார். ரீல் கடி ரீல் அனுப்புன்ட்டாரு சார். போட்டுட்டு அவர் தூங்கும்போது அப்புறம் நான் போகும்போது ஒரு நாள் நீ உள்ள வான்னு கூப்பிட்டு போ பாரு அப்படின்னு. அந்த படத்துக்கு போகும்போது ஒரு சார் மியூசிக் போட்டிருப்பாரு. ஏன்னா கரகாட்டக்காரனுக்கு போடுறப்ப மியூசிக் அது இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குன்னு சொன்னேன் ஒருத்தர். இங்கே வாங்க பாட்டு காமிச்சார். ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா சார், உணர்வுபூர்வமாக படங்கள், வசனங்கள், ஃபைட்டுகள் இதெல்லாம் ரீ ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன்ஸ் மோர் கேட்கறதும் ரிப்பிட்டேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும். அந்த அருமையான பாடலை கொடுத்தார் ராஜா அவர்கள் அழகாக பண்ணியிருக்கிறார். அவரே ஒரு சுச்சுவேஷன் உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிளைமாஸ் ஒரு அருமையான சிவன், அவரே ஒரு அருமையான பாடகர், அவர் மலையாள மியூசிக் சூப்பராக படிக்கிறார். அந்த டிஎம்எஸ் அவர்கள் மாதிரி சேஜாஸ் மாதிரி அழகாக படிக்கும். ஒரு நல்ல படம் உண்மையிலே. எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடிச்ச பரவாயில்ல. எனக்கு வந்து ஒரு உணர்வை வந்து எனக்கு தனி எல்லாரும் எழுதிங்க சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். திருப்பி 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 நீங்க கதாநாயகனை தான் நடிப்பார், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவாராம், ஹீரோவை தான் ஆக்ட் பண்ணுவார் சொல்லி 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 அவங்க ஹீரோவை தான் அந்த புக் பண்ணாங்க. இல்லைன்னா வேற பேர் போட்டிருப்பாங்க. ஒருத்தர் என்ன சொல்றான், பாயில வர்ற மீதில போயிடுற, ஓகே, அப்புறம் கிளைமாக்ஸ் என்ட்ரி ஆயிருக்கீங்க, அப்புறம் இன்ட்ரோ என்ட்ரி ஆகி இப்படிலாம் வருது. நான் கணக்கு பார்க்க பார்க்கும்போது என்னோட என்னோட இப்படிலாம் போனால் நம்ம ரசிகர் என்ன சொல்லுவான், அவங்க அப்ப நீங்க சும்மா இருக்கலாமே, ஏன் போய் நடிச்சதுல அதான் சொல்லு, உங்க உரிமையோட ஏதாவது கேரக்டர்லாம் பண்ணாத, ஹீரோ தான் ஆக்ட் பண்ணணும் உரிமையோட சொல்றேன். என் தம்பி மாதிரி இந்த படத்தில் ஜோடி இல்லையாமே, ஜோடியாமே ஆக்ட் பண்றேன்னு கேட்கான். இல்லை தம்பி அடுத்த படத்தில் போய் சொல்லுவோம், கதை அப்படி. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து என்ன என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு அற்புதமான படத்தை நடித்த பெருமை எனக்கு சந்தோஷம். பரவாயில்ல, நாற்பத்தி அஞ்சுங்கிறது ஐம்பது படம் நடிச்சிரும் பார்த்தேன். ஏன்னா வந்துட்டு எல்லாம் நெருக்கி வந்துருச்சுல, ஒரு அமைச்சர் அதுவா அதுவா அமைச்சர் கெடுத்துட வேண்டாம். ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் விட்டாலும் ஒரு குடம் பால் கெட்டு போகணும்னு சொல்ற மாதிரி இந்த நாற்பத்தி நாலு தாண்டி வந்துட்டு ஃபார்ட்டி ஃபோர்லேயே நிற்குதையா சார். எத்தனை தயாரிப்பாளர், எத்தனை டைரக்டர், எத்தனை ஆர்டிஸ்ட், எத்தனை டெக்னீஷியனை உருவாக்கி கொடுத்தோம். ஆனால் வந்து நாற்பத்தி நாலே நின்று வச்ச சினிமா நமக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்கப்பா.
அப்படின்னு நினைச்சேன். ஒரு படம் வந்துச்சு, மாரி டு செல்வர் அசோசியேட் பிரவீன் கதை சொல்லி, அந்த கதை கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும், நடிச்சிருவோம், ஓகே போ அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். இல்லை சார் நல்லா இருக்கு சார், ஓகே சார் நடிச்சிட்டேன். மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபதுல மார்ச் இருபத்தாறு அமாவாசை அன்னைக்கு அட்வான்ஸ் பண்ண கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பாருங்க, இங்கே என் படம் ஃபார்ட்டி ஃபோர் படம் நிற்கிது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது மாதம் மார்ச் மாதம் இருபத்தாறு இருபதாம் தேதி இந்தியாவுக்கும் ஊரடங்கு கொரோனா ஒன் ஃபார்ட்டி ஃபோர். எனக்கு திக்குன்னு என்னடா அது இப்படி இப்படி போனால் மூணு வருஷம் வெளியே வர முடியல. ஸோ எப்படி இருக்க முடியும்? முடியாது. நான் சாதாரண மனுஷன்னா நம்ம வாட்டு நடந்து போகலாம், நம்மளோட போகலாம் அப்படின்னு. அப்படியே தான் வாக்கிங் போனால் கூட பாரு எப்படி இந்த ராமராஜன் இப்படி ஆயிடுது. ஸோ அது உங்கள் ரூல் அப்படி இப்படியே கிடந்தாங்க. ஆனால் அந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது நினைச்சேன், ஐம்பது படம் நடிச்சா ஒரு ஓகே, சினிமாவில் ஒரு ரெக்கார்டாக இருக்கும். ஆனால் ஒரு ஐம்பது படம் சோலோ ஹீரோன்னா வரத்தானே செய்யும் சார். ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா? பேராசைப்படக்கூடாது. படத்தை பாருங்க, ஆசைப்படலாம். ஆசைப்பட்டேன், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆடி தள்ளுபடி மாதிரி அஞ்சு குறைச்சிட்டேன். வேணாம் ஐம்பது வேண்டாம், நாற்பத்தி போதும். கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அழகாக கொண்டாந்து மதியதான் சார் அவர்களும் பாலா சதீஷ் அவர்கள் இணைஞ்சு அற்புதமான அது. அவர் கதை என்ன டைரக்டர் சார் தம்பி தம்பி சிவா அவர்கள் உண்மையிலே ரொம்ப அந்த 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 கேரக்டர் தன்மையாக பண்ணியிருக்கார். கூட நடித்த நக்ஷா அவர்கள், ஸ்மிருதி வெங்கட், தீபா அக்கா எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. நக்ஷா சார் அருமையாக பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இன்னொரு தொழில் என்ன, எனக்கு இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கட்டம் வந்து ராதாரவி எம்எஸ் பாஸ்கர் கூட நடிச்சது மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு ஒரு தூண் மாதிரி. ஏன்னா ரவியன் நான் வந்து ஆக்ட் பண்ணும்போது அசண்டாக இருந்தது பழக்கம். ரவியன் எம்எஸ் பாஸ்கர் வந்து நான் அசண்டாக இருக்கும்போது அவரோட குரூப் வாய்ஸ் தரும்போது பழக்கம். ரெண்டு பேருக்கும் அறிஞ்ச முகங்கள். அங்கே வரும்போது பயணம் ஈஸி ஈஸியாக இருந்தது. ஆனால் இந்த படத்தை என்ன ஒரு ஒரு இதுன்னா கரெக்டாக கே எஸ் ரவிக்குமார் டைரக்டர் ஒரு மேட்டர் சொல்லும்போது சார் சொன்னார் போட்டுருவோம் அப்படின்னு. ஆனால் இந்த கேரக்டர் வேண்டாம், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பெரிய கேரக்டர் போட சொல்லி கே எஸ் ரவிக்குமார் உள்ளே வந்தார். அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்ட டைரக்டர் கே கே எஸ் ரவிக்குமாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் கடைசியாக வந்து என் இடத்த ஒரு ஃபோர்டீன் டேஸ் அசோசியேட்டை மட்டும் ஒர்க் பண்ணாரு, பத்தாம் மனசு அது இன்னும் நின்று வச்சு நிற்கல. ஆனால் அதுக்கப்புறம் அவர் போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர். எனக்கு சந்தோஷம், உண்மையிலே பரவாயில்ல. அந்த மாதிரி நன்றி விசுவாசம் எல்லாமே அந்த அந்த ரவிக்குமார் மறக்க முடியாது. அது மாதிரி technician, cameraman, writer, fight master, Siva எல்லாருமே ரொம்ப அருமையாக பண்ணாங்க. ஒன்றும் இல்லை. இதெல்லாம் பத்திரிக்கையாளர்கள்லாம் உண்மையிலே ஓப்பனாக சொல்கிறேன். அது சில எதுலையுமே நிறைய குறைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது, எதுவும் பண்ண முடியாது. மேலும் இருக்கும், மேலும் இருக்கும், பள்ளம் இருக்கும், துன்பம் இருக்கும், இன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், அதான் இருக்கும். குற்ற குறை இருக்கும். குறைகளை நீக்கி நிறைகளை எழுதி தயவு செய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு காலை தொட்டு கேட்கிறேன். படத்தை நல்லபடியாக மக்களை சேர்ந்தார். உள்ளதை சொல்லுவீங்க, எனக்கு பத்திரிக்கை போய் சொல்லாது, உண்மைதான் எழுதும். ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது எந்த விஷயமாக, அரசியலாகட்டும், சினிமா ஆகட்டும், குடும்பம் ஆகட்டும், ஆஃபீஸ் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் மக்களிடம் சேர்க்கிறது ஊடகங்களும் பத்திரிகையாளரும் தான். அதனால் இந்த அருமையான படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனத்தை எழுதி எனக்கு ஒரு வாழ்க்கையும் அவர் ராகேஷ் அவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று உங்களை பணியன்போடு கேட்டுக்கொண்டு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். இரண்டு ஆண்டுகள் ராத்திரி பகலாக உழைச்சி இப்போ முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் காம்போவில் கொண்டு வந்து வேர்வை சிந்தி படத்தில் ஒர்க் பண்ண நூறு டெக்னீஷியனுக்குமே தெரியும், வெளியில் கேளுங்க. அப்படி காப்பி ரெடி பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம். திடீர்னு கடைசி நேரத்தில் வந்து கதை என்னது, நான் போய் இந்த ஹீரோட்ட சொன்னேன் அந்த ஹீரோட்ட சொன்னேன் நிறைய பேர் சொல்லிட்டு தான் இப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்கெல்லாம் டேரக்டர் ஆகும்போது அந்த லட்சணம் தெரியும் சார், அந்த வழி என்னன்னு தெரியும். எனக்கு இது ஃபோர்த்து ஃபிலிம். தம்பிக்கோட்டை, தகடு தகடு, மறைந்திருந்த பார்க்க மர்மம் என்ன, இது சாமானியன் என்னோட நாலாவது படம். ஸோ வந்து என்னன்னா, நான் டிஎஃப்டி படித்தேன், கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட்டு. என்னோட எல்லா படத்துக்கும் ஸ்கிரிப்ட் நான் தான், ஓகேங்களா. அதனால வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது எவனோ ஒருத்தன் உரிமை கொண்டாடும் போது கர்மா இருக்கு, காலம் பதில் சொல்லும். அவங்க நடிகர் சிவகுமார் சார் சொல்ற மாதிரி ஒருத்தன் வாழும்போது தெரியும்பாங்க நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு. அதனால எதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. படம் பேசும் சார். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். பார்த்துட்டு சொல்லுங்க, ஏதாவது கேள்விகள் இருந்தால் சொல்லுங்க சார், தன்மையோட பதில் சொல்றோம் ப்ளீஸ்.
இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் சார். அதாவது என்னென்னா, டைரக்டர், கதாசிரியர், ப்ரொடியூசர் வந்து அதை சொன்னது ஓகே. பட் ஒன் திங் என்னென்னா, இன்னைக்கு கதை வேற ஒருத்தர்னு சொல்லி பேசுகிறேன். நான் ஓப்பனாக சொல்லேன், என்கிட்ட சொன்ன கதை அதுதான். ஆனால் கேரக்டர்ஸ் எல்லாம் நான் மாற்றிட்டேன். இல்லையா சார்? இவங்க ரூட்டில் போனாங்க, அந்த ரூட்டு வேணாம். Because நான் எக்ஸ் எம்பி பார்லிமெண்ட்டில் வந்தவன். நான் மக்களுக்கு நல்ல கருத்தை சொன்னா தான் அந்த எம்பியை உட்காந்து கிடையாதுன்னு சொல்லி அந்த மேட்ரு வேணாம், செல்ஃபிஷ் ஆயிடும்னு சொல்லி அந்த கண்டென்ட் இவங்க சொன்ன கண்டென்ட் ரூட்டை மாற்றி போனது சொன்னது நான். சார் பண்ணாங்க, சார் பண்ணாங்க, ஓகே. இன்னொன்று, கடனால பிரச்சனைனா டெய்லியே பேப்பர் பார்க்குறோமே, பேங்க் டார்ச்சரில் வந்து மாதிரி பண்ணி பா பார்க்குறோம்ல, அது கதை சொல்ல முடியுமா? ஏன் இன்னைக்கு நான் நடனா நாட்டி தேட்டர் மூணு தேட்டர் வாங்கினேன். நான் அட்வான்ஸை டுவெண்ட்டி ஃபைவ் ஃபேஸ் போட்டுருந்தேன், என் கேட்டாங்க போட்டேன். பட் என்ன அப்படின்னா அவங்க பிடிக்கிட்டாங்க. அதுக்கு ஏன் கதை சொல்ல முடியுமா? இதாவது என்னன்னா, ஒருத்தர் ஷூட்டிங் எடுக்கும்போது அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இதை சீன்களை கன்செப்ட் எடுத்து தெரியுமா சார்? எப்படியும் ஒரு சீன் ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ணுறாருன்னா ஒரு நாலு நாள் பத்து நாள் ஷூட்டிங் போய் கேட்ட ஒரு ஆளை விட்டு போனால் அவன் சொல்லி போகிறான். உடனே போய் ஒரு எழுதி உடனே எழுதி ஒரு கவர் பண்ணி ஒரு ரிசீவ் பண்ணி பார்ப்பேன் டேட்டை போட்டு. அப்படி முடியாது. ஏன்னா சொல்கிறேன், இவங்க கதை இன்னொருத்தர் சொல்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க வந்த கேரக்டரேஷன் ரூட்டு அந்த கதை தான். ஆனால் அதை மாற்றி வேற ஒரு ரூட்டில் போனது அதை ஒரு டேரக்டர் ப்ராப்ளம் பண்ணிட்டேன்.
ஹலோ கேக்குதா அண்ணா? அதாவதுண்ணா, இங்கே எல்லாருக்குமே ஒரு லோன் இருக்கும்ண்ணா. கை தூக்க சொன்னா ஏதோ ஒரு விதத்துல தூக்கும். யாராவது கடன் இல்லாதவங்கள கை தூக்க சொன்னா ஒன்று ரெண்டு பேர் தூக்குவோம், அவ்வளோதான். நான் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற வாழ்க்கையில இருக்க ஒரு சின்ன லைன் தான் இது. பொதுவான விஷயத்துக்கு தனிப்பட்ட முறையில எவனும் உரிமை கொண்டாடக்கூடாதுங்கிறது தான் எங்களோட எழுத்தாளர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் எங்களது இயக்குனர் சங்கமும் அதை தான் சொல்லி இன்னைக்கு இது பண்ணியிருக்கு, லெட்டர் கொடுத்துருக்கு. சங்கத்துக்கு நம்ம கட்டுப்படணும்.
பாலியல் வன்கொடுமை குழந்தை இதுன்னு சொல்லி இது பண்றது, பொது விஷயங்கள் இருக்குல்ல நாட்டில், இராணுவத்தை பத்தி எடுக்கிறது, அரசியலை பத்தி எடுக்கிறது, கடனை பத்தி எடுக்கிறது, இதெல்லாம் பொதுவான விஷயங்கள். இதுக்கெல்லாம் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. எல்லார் வாழ்க்கையிலுமே கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம். அதை எவ்வளோ பெஸ்ட்டாக ஸ்க்ரீன் பிளே பண்ணி, டயலாக் பண்ணி, டைரக்ட் பண்ணி உங்களுக்கு கனெக்ட் ஆகி கண்கலங்க வைக்கிறோமோ அதுதான் that is the captain of the ship. So என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எல்லார் வாழ்க்கையிலும் உள்ள கதை, இதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. நான் அது சம்மந்தப்பட்டு கேஸ் போட்டவங்களுக்கு சொல்கிறேன். அதனால அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். எனிவே ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படைப்பை உங்கள் முன்னாடி கொடுத்துருக்கோம். ப்ளீஸ்.
முடிஞ்சிருச்சு. ஓகே.
அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நான் அந்த ம- ம- ராமராஜன் வந்து மீண்டும் அந்த திரைப்படம் நீங்கள் பார்க்குறீங்க, அது ஓகே. ஆனால் இந்த ஒரு நல்ல வாய்ப்பு, நான் என்னைய உதவி டைரக்டர் ஆக்கினது யார், ஹீரோ ஆக்கினது எல்லாம் யார், மெட்ராஸ் விட்டது எங்கள் நான் எந்த தேட்டரில் வேலை செஞ்சனோ அந்த முதலாளியும் எங்கள் உள்ள விட்டார். யாரையுமே மறக்க மாட்டேன். திருப்பி கம்பேக்ன்ற பேரில் நாற்பத்தஞ்சாவது படம் அமைத்து கொடுத்த அருமைக்குரிய எனது தயாரிப்பாளர் வி மதியன் அவர்களுக்கும், அன்புக்குரிய பாலா சதீஷ் அவர்களுக்கும், கதாசிரியர் கார்த்திக் அவர்களுக்கும், படத்தை அருமையாக இயக்கிய அண்ணன் ராகேஷ் அவர்களுக்கும், ஒத்துழைப்பு தந்த தம்பி லியோ சிவா அவர்களுக்கும், அவர் இந்த படத்துக்கு மிகவும் கஷ்டப்பட்டிருக்காரு. எல்லோருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன். என்றென்றும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன். நன்றி, வணக்கம்.